السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. ஒரு கருப்பான இருளுக்குள், ஒரு கருப்பான பாதையின் பாறையின் மீது ஒரு கருப்பான எறும்பை கூட கவனித்து உணவளித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹுவின் புகழை கொண்டும் தினந்தோறும் பெயர்களில் முதன்மை பெயரான, இன்னும் கியாமத்து நாள் வரைக்கும் பெயர்களில் தினமும் அதிகமாக உச்சரித்து உச்சரிக்கப்பட்டிருக்கும் பெயர்களில் ஒரு பெயரான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவனாக, மேலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மில் சூழ்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரலா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். பெரிய வீடு வேணும், பெரிய பங்களா வேணும், பெரிய காரு வேணும், நான் உலகத்திலே பெரிய பணக்காரனாகணும், அதற்கு முதல்ல தொழுக வேணும். முதல்ல தொழுதாதான் மற்ற காரியங்கள் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக நடக்கும் என்பதை நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. மேலும் இஸ்லாத்தின் கடமைகளில் முதன்மையான கடமையாக தொழுகை தொழுகையைத்தான் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். மேலும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அறுபத்தி இரண்டு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த தொழுகையை பற்றி கூறுகிறான். ஏன் ஒன்று ரெண்டு இடத்துல சொன்னா பத்தாதா? ஏன் அறுபத்தி ரெண்டு இடத்துல சொல்லணும்? ஏன்னா அந்த தொழுகை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு வணக்கமாகும்.
மேலும் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வஅகீமுஸ் ஸலா, தொழுகை நீ நிலைநாட்டுங்கள் என்று. இந்த மனிதர்கள் மீது இந்த தொழுகை என்பது ஒரு கட்டாய கடமையாக்கப்பட்டுள்ளது. மேலும் சஹாபாக்கள் எப்படி இந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலே கிட்டத்தட்ட இன்றைய கணக்கின்படி பதினைந்து நாடுகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியின் கீழ் இருந்தது. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஆளுநர்களையும் கவர்னர்களையும் உமர் ரலியல்லாஹு நியமித்திருந்தார்கள். அப்போ நியமித்திருக்கும் போது அவர்களுக்கு எழுதிய ஒரு கடிதத்தில், இந்த மாதிரி உங்களுக்கு பல வேலைகள் இருக்கலாம், இந்த மாதிரி அரசியல் சார்ந்த, நாட்டு மக்கள் சார்ந்த, நாட்டு விஷயங்கள் சார்ந்த பல வேலைகள் இருக்கலாம், ஆனா அதற்கெல்லாம் முன்பாக நீங்கள் உங்கள் தொழுகைகளை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பதினைந்து நாடுகளின் ஆளுநர்களுக்கு இந்த தொழுகையின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார்கள். எப்பேற்பட்ட ஒரு பேர் வணக்கமாக அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். மேலும் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை பற்றி கூறுகிறான். ஐந்து விஷயத்தில் இந்த தொழுகையை பேணுவதால் கண்ணியம் கிடைக்கிறது. ஒன்று, நெருக்கடி நீங்கும், கபருடைய வேதனை நீங்கும், மறுமை நாளிலே வலது கரத்தின் நன்மையை பெற்றோரை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் அளிப்பானாக. இந்த பல்வேறு பார்க்கிறோம், தொழுகிறானா சோம்பலா தொழுகிறான். ஆக இந்த தொழுகையின் ஆபத்து ஆபத்துக்களை பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விதமான வேதனைகள் அல்லாஹ் தஆலா தருகிறான். தொழுகை தரும் சோதனை, ஒருத்தர் தொழுதா என்று சொன்னா அவனுக்கு அதே தொழுகையினால சிறப்புகளும் கிடைக்கிறது, அதே தொழுகையினால அவனுக்கு உண்டான சோதனைகளும் கிடைக்கிறது. எப்படி ஒருத்தர் இறையச்சத்தோடு தொழுதான்னு சொன்னா அவனுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அதே அந்த தொழுகையை ஒருத்தன் சோம்பலாக அசால்ட்டா தொழுதான்னு சொன்னா அவனுக்கு நிரம்ப வேதனை அல்லாஹ் தஆலா தருகிறான். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விதமான வேதனை. அதில் ஐந்து வேதனை இந்த உலகத்தில் தரப்படுமா? ஐந்து வேதனை இந்த உலகத்தில் தரப்படும். அடுத்த மூன்று வேதனை சக்கராத்துடைய நிலைமை மரண தருவாயிலே தரப்படும். அடுத்த மூன்று கபரிலே தரப்படும். அடுத்த மூன்று அந்த மறுமையில் கபரிலிருந்து எழுப்பப்படும் போது தரப்படும். அல்லாஹ் அக்பர். மிக கடுமையான வேதனை. முதலாவதாக இந்த உலகில் கிடைக்கின்ற அந்த ஐந்து வேதனைகள் என்னன்னு சொன்னா, முதலாவதாக பரக்கத்தே இருக்காது. எவ்வளவுதான் பொருள் வந்தாலும் காசு வந்தாலும் எவ்வளவு கிடைச்சாலும் அது பத்தவே பத்தாது. ஏனென்று சொன்னால் அவன் தொழுகையில் அசால்ட்டாக இருந்திருக்கான், அவனுக்கு பரக்கத் என்றும் அந்த அபிவிருத்தி கிடைக்கவே கிடைக்காது. இரண்டாவதாக மூஞ்சிலிருந்து ஒளி அகற்றப்படும். பல பேர் தேய்க்கிறான், நான் வெள்ளையாகணும் அப்படி இப்படின்னு சொல்லி பெயிண்ட் அடிக்காத பெயிண்ட் இல்லை, அடிக்காத வார்னிஷ் இல்லை, எல்லாம் போட்டு மூஞ்சில் அடிக்கிறோம். ஏன்? மூஞ்சி பிரகாசம் பண்ணும். ஆனால் ஒரு பேணுதலுடன் தொழுதான் என்று சொன்னால் அவனுடைய மூஞ்சியிலே முகத்திலே அல்லாஹ் அந்த ஒளியை ஏற்படுத்துகின்றான். ஆக எவன் சோம்பலாக தொழுதானோ அவன் இந்த ஒளி என்பது கிடைக்காது. மூன்றாவது, செய்த கூலியே கிடைக்காது. பயங்கரமா உதவி செய்யக்கூடியவனா இருப்பான், வாரி வழங்கும் வள்ளலா இருப்பான். ஆனா அவனின் நன்மைகள் ஏற்றுக்கொள்ளவே படாது. ஏனென்றால் அவன் தொழுகையில் அசால்ட்டுத்தனம் காட்டுகிறான், தொழுகையில் சோம்பலாக தொழுகிறான். தொழுகையின் சோதனைகளை அவன் அவன் வந்து அடையும். இப்போ அசால்ட்ட தொழுதா இந்த அவன் அவனுக்கான கூலியே கிடைக்காது. நான்காவதாக நான்காவது ஐந்தாவதாக துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. இவன் கேட்கிற துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது, மற்றவர்கள் இவனுக்காக கேட்கிற துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்பேற்பட்ட ஒரு கடுமையான சூழல். இப்போ தொழுகையில் நமக்கு ரொம்ப விழித்திருக்கணும் சகோதரர்களே, அன்பான முஃமின்களே. எல்லாரும் தொழுகிறாங்க, ஆனா அசால்ட்ட தொழுகிறாங்க. அதற்காக இந்த உலகத்தில் இவ்வாறான ஐந்து சோதனைகள் அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அடுத்ததாக மரண தருவாயிலே அல்லாஹ் அக்பர், எப்பேற்பட்ட மரணம் அவனுக்கு ஏற்படும்? மிகவும் அசிங்கமான கேவலமான மரணம் அந்த தொழுகையில் அசால்ட்டுத்தனம் காட்டியவனுக்கு ஏற்படும். இப்ப வருமா எண்ணத்துல நான் சும்மா சாதா தொழுது, அல்லாஹ்வுடைய ஈமானோடு தொழுகணும். சும்மா அசால்ட்டா தொழுது கைகால் அப்படி இப்படின்னு தொழுதா செட் ஆகாது. அல்லாஹ்வுடைய ஈமானும் அந்த இரையச்சமும் உள்ளத்திலிருந்து தொழுக வேண்டும் சகோதரர்களே. அப்படி தொழுகலன்னு சொன்னா அவனை மரணம் என்பது மிக கேவலமாக இருக்கும், ரொம்ப அசிங்கமான. இன்னைக்கு பாக்குறோமே எத்தனை அல்லாஹ் அக்பர், பாத்ரூம் போகும்போது மரணிக்கிறான், கடுமையான இழிவான விஷயங்களில் மரணிக்கிற அல்லாஹ் நம்மை விட்டு அதை பாதுகாத்து அருள்வாளிப்பான. இரண்டாவதாக இந்த மரண தருவாயிலே பசித்த நிலை ஏற்படுமா? அல்லாஹ் அக்பர். ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த மரணம் எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த ரூஹு பிடகம் எப்படி இருக்குன்னு சொன்னா, உயிருடன் ஆடுடைய அந்த உயிரான ஆடுடைய தோலை உரித்தால் எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த அளவு வலியை அந்த மனிதன் சுவைப்பான் என்று. இப்ப எப்பேற்பட்ட அந்த சோதனையில் பசி ஏற்பட்ட அல்லாஹ் முடிஞ்சு. அடுத்ததாக இந்த மரணிக்கும் நிலையில் மூன்றாவதாக ரொம்ப தாகமான நிலையில மரணிப்பான். தாகமே தீராதான். அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு தாகம் என்று சொன்னால், ஒரு சமுத்திரத்தின் அளவு, ஒரு ஓஷன் அளவு அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாலும் அவனுடைய தாகம் என்பது தீராது. அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட சோதனை இந்த தொழுகையில் அசால்ட்டுத்தனம் காட்டியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தருகிறான். மிகப்பெரிய கடுமையான சோதனை இருக்கு சகோதரர்களே. ஆக நம்ம சரியாக இந்த தொழுகைகளை பேண வேண்டும். அடுத்ததாக கபருக்குள் இருக்கும்போது அல்லாஹ் அக்பர், எவன் அசால்ட்டா தொழுந்தானோ கபருக்குள் என்ன வேதனை தெரியுமா? அவனுடைய இரண்டு விலா எலும்புகளும் ஒன்றோடு சேர்ந்து விடுமாமா. எப்படி கபரை நசுக்குவதன் மூலமாக ஒன்றோடு சேர்ந்து பயங்கரமான அதாபி அல்லாஹ் தஆலா அந்த கபரிலே அந்த தொழுகையில் அசால்ட்டுத்தனம் காட்டி அவனுக்கு தருகிறான். இரண்டாவதாக அந்த கபரிலே பயங்கரமாக தீ மூட்டப்படுமா, மிக கடுமையான தீ. இங்கே பாதி நரகத்தை அனுபவிச்சாச்சு, எப்படிப்பட்ட ஒரு தண்டனை! தீ அல்லாஹ் கபரிலே மூட்டிட்டான், நம் நிலைமையெல்லாம் என்ன ஆகிறது? அல்லாஹ் அக்பர். அடுத்ததாக அந்த கபருக்குள் அல்லாஹ் தஆலா ஒரு பாம்பை சாட்டுவானாம். அந்த பாம்பு கேட்குமா, தொழுகையிலேயே அசால்ட்டு தானே காட்டின, அல்லாஹ் தாலா கடமையாக்க கடமையாக்கின அந்த தொழுகை நீ சரியா பேணல தானே சொல்லி சொல்லி கொத்துமா. ஃபஜ்ரிலிருந்து இந்த நாள் இந்த நாள் ஃபஜ்ரை நீ சரியாக தொழுகவில்லை, அசரை சரியாக தொழுகவில்லை, மக்ரிபை சரியாக தொழுகவில்லை, இஷாவை சரியாக தொழுகவில்லை. அல்லாஹ் அக்பர். இப்படி கேட்டு கேட்டு கொத்துமா அந்த பாம்பு. அந்த பாம்பு கொத்துற அளவு எப்படி தெரியுமா? அது ஒரு கொத்து கொத்துச்சுன்னா அது ஒரு கொத்து கொத்துச்சுன்னா கிட்டத்தட்ட எழுபது அடி ஆழத்துக்கு அந்த உடல் போயிடுமா. அல்லாஹ் அக்பர். எப்பேற்பட்ட ஒரு வேதனையை அந்த கபரிலே அந்த மனிதன் அனுபவிக்கிறான். ஆக நம்ம தொழுகையில சரியா பேணுமா? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, சரியாக பேண வேண்டும் சகோதரர்களே. அடுத்ததாக இந்த கபரிலிருந்து எழுப்பப்படும் போது இந்த மாஷர் மைதானத்திலே, ஏற்கனவே மாஷர் மைதானம் என்று சொன்னால் மிக கடுமையான வேதனை, தலைக்கு மேலே சூரியன், கீழே செம்புத்தரை, அவனுடைய பாவத்தின் காரணமாக வேர்வை முழுவதும் அவனே மூழ்கி விட்டுருவான். அல்லாஹ் அக்பர். அந்த வேர்வை என்பது அவனே மூழ்கி விடுமா, எந்த அளவுக்கு தண்டனை. அந்த நிலையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். முதல் கேள்வி என்னது? தொழுதியா? என்ன பதில் சொல்லுவோம்? அல்லாஹ் தொழுத, எப்படி தொழுத, சரியாக தொழுதியா என்று கேட்பான். அல்லாஹ் அக்பர். நம்ம அந்த நிலையில் அந்த அல்லாஹ்வுக்கு அந்த கேள்வி கிடைக்கிற இடத்தில் என்ன கேள்வி பதில் சொல்வோம்? சற்று சிந்தித்து பாருங்கள் சொல்லுங்களே. அந்த நிலையில் முதலாவதாக அந்த கேள்வி என்பது கடினமாக கேட்கப்படும். அல்லாஹ் அக்பர். மிக கடுமையான கேள்வி அந்த நிலையிலே அல்லாஹ் தஆலா கேட்பான். நம்மளால பதில் சொல்ல முடியுமா? இறையச்சத்தோட தொழுதா அல்லாஹ் சொல்லிடலாம். ஆனா சோம்பலா தொழுதா, அசால்ட்டுத்தனமா தொழுதா, அந்த நேரத்துல அந்த கேள்விக்குண்டான பதில் சொல்ல முடியுமா? முடியாது. ரொம்ப கடினமா இருக்கும் கேள்வி. இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா கோபத்திற்கு உண்டாகுமா? அல்லாஹ் தஆலா கோபத்திற்கு உண்டானா என்ன நிலைமையாகிறது? அல்லாஹ் அக்பர். மிக கடுமையான அந்த நிலையில் அல்லாஹ் தஆலா நம்முடைய பார்வை இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா கோப பார்வை நம்ம இன்னும் பத்து என்று சொன்னால் நம்முடைய நிலைமை என்ன ஆகிறது? அல்லாஹ் அக்பர். இறுதியாக அவன் கடுமையான நரகத்தில் தள்ளப்படுவான். அல்லாஹ் அக்பர்.
மிக கடுமையான விஷயம் அன்பான தோழர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நாம் அனைத்து நேர தொழுகையிலும் சீருடனும் சிறப்புடனும் இறையச்சத்துடன் தொழுக வேண்டும். சோம்பலாக ஒருபோதும் தொழுதுவிடக்கூடாது. ஆக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் இரையச்சம் உள்ள தொழுகையாளியாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வாளிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.